அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு தேங்காயை வச்சு ரவை அவலை வச்சு ஒரு அருமையான இட்லி. இந்த இட்லி எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம்.
முதல்ல நம்ம ரவையை மட்டும் ஊற வச்சுக்கிறோம். ஒரு கப் அளவுக்கு ரவையை எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வெறும் தண்ணி, பச்சை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இதை அப்படியே நம்ம ஊற வச்சு அப்படி வச்சிடலாம். இதை வச்சுட்டு நம்ம அவலையும் தேங்காயும் அரைக்கிறத பார்ப்போம். இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்மளுக்கு இது ஒரு 10 நிமிஷம் நம்ம அதை ரெடி பண்ணுறதுக்குள்ள இது ஊறி ரெடி ஆயிரும். நம்மளுக்கு அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிடுவோம். வெள்ளை அவலை எடுத்துக்கிறோங்க, அவல் எடுத்துக்கிடுவோம். அதை சேர்த்துட்டு தயிர் ஒரு 1/4 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே தேங்காய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பின்னாடி இருக்க கருப்பெல்லாம் சுரண்டிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்குவோம். ஒரு மூடி தேங்காய் இருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறோம். சும்மா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். அரைக்கும்போது நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சேன். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி ஊற்றினோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஊற வச்ச ரவை கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இட்லி மாவு இல்லைன்னு கவலை வேணாம். உடனே நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் இந்த இட்லி செஞ்சிடலாம் நம்மளுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து மிக்சி ஜார் கழுவி ஊற்றிக்கிடுவோம். 1/4 கப் அளவுக்கு மிக்சி ஜார் கழுவி தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். இதை நம்ம கலக்கி பார்த்துக்கிடுவோம். இட்லி மாவு பதத்தில் நம்ம கலக்கிக்கிறலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா நம்ம கலக்கிக்கிடுவோம். கலக்கிட்டு நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம். ரவை ஏற்கனவே நம்மளுக்கு ஊறி இருக்கும், 10 நிமிஷம் ஊறி இருக்கும். மரைச்சிட்டு வர வேலைக்கு அது ரவையும் ஊறி இருக்கும். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கலக்கிட்டோம்னா நம்மளுக்கு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு இட்லி ரெடி பண்ணிடுவோம். இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இது நம்மளுக்கு சட்டுன்னு செய்யலாம். இந்த இட்லி ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுருவோம். கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் பொறுத்து நம்ம இட்லி சுட ஆரம்பிச்சிடலாம். இட்லி நீங்கள் பாத்திரத்தில் வேணாலும் ஊற்றிக்கலாம், கிண்ணத்தில் வேணாலும் ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு கேக் டின் மாதிரி இருந்துச்சுன்னா கூட மொத்தமாக கூட ஊற்றி கூட நீங்கள் இட்லி சுட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக சோடா மாவு சேர்த்துக்கிறோம், ரொம்ப வேணாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டு நம்ம கலக்கிக்கிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கட்டும், ரொம்ப தண்ணி வேண்டாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். நல்லா அடித்து கலக்கி விட்டுருவோம். கலக்கிட்டு நம்ம இப்போ இட்லி பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு ஊற்றுறதை பார்க்கலாம். இந்த மாதிரி கிண்ணங்களாக நான் எடுத்திருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுருக்கேன் கிண்ணம் ஃபுல்லாக. இப்போ இதில் நம்ம வந்துட்டு ஒரு அரை அரை கிண்ணம் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிடலாம்.
இட்லி வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு மேலே வந்துடும். ஒரு முக்கால்வாசி ஊற்றிக்கிடுவோம், நிறையா ஊற்ற வேணாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுருவோம். நீங்கள் கிளாஸ் இருந்தால் கூட கிளாஸில் கூட ஊற்றி கூட நீங்கள் வைக்கலாம். மூடி போட்டு விட்டுறலாம். 10 நிமிஷம் நம்மளுக்கு நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே நம்ம ஊற்றுனதை விட கிண்ணத்துக்கு மேலே வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம வெந்திருக்கோம். ஸ்டிக் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு குத்தி பாருங்கள். குத்தி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துருவோம். உங்களுக்கு பழக்கம் இருந்தால் இந்த மாதிரி கையை வச்சு எடுங்க, இல்லைன்னா ஒரு துணி வச்சு எடுங்க, கையெல்லாம் சுற்றும். ஆறட்டும், கொஞ்ச நேரம் ஆறுனா நம்ம எடுத்துக்கலாம். இட்லி நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சு. கொட்டுனாவை அப்படியே வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்கள் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இனிப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் காரமாக வேணும்னா இட்லி பொடி, கார சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு நம்மளுக்கு தேங்காய் இட்லி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துருவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.